வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க, விழுந்து விழுந்து சிரிங்க, அது தப்பே கிடையாதுங்க. ஆனா விழுந்தவனை பார்த்து மட்டும் ஒரு நாளும் சிரிச்சிடாதீங்க. ஏன்னா அவனுக்கு விழுந்ததுனால ஏற்பட்ட அந்த காயத்தினுடைய வலியை விட நம்ம சிரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதனால அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த வலி இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப அதிகமா இருக்கும். என்னைக்குமே ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கான், கீழே விழுந்துட்டான், வேதனையில இருக்கான் அப்படின்னா அதை பார்த்து மட்டும் சிரிக்காதீங்க. இன்னைக்கு அவன் கீழே விழுந்தான் அப்படின்னா நாம விழுகிறதுக்கு ஒரு நிமிஷம் அந்த இடத்துல போதாது. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு வட்டம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு அவங்களுக்கு நடக்கிறது நாளைக்கு நமக்கும் நடக்கலாம். சோ நம்ம வாழ்க்கை இப்படியே போயிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு யாரையுமே ஏளனமா பார்த்து தயவு செஞ்சு சிரிக்காதீங்க. உனக்கு எது வேணும்னாலும் நீ கடவுள்கிட்ட மட்டும் போய் வேண்டு, கஷ்டப்பட்டு வேண்டு. உனக்கு கடவுள் அதை கொடுக்கல அப்படின்னா, நீ எவ்வளவு வேண்டுனாலும் அதை கொடுக்கல அப்படின்னா அது உனக்கானது கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது. இங்க மரியாதை இல்லாத இடத்துல கொஞ்சம் ஒதுங்கியே இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய மதிப்பு தெரிஞ்சதுக்கு அப்புறம் யார் உங்களை மதிக்காத போனாங்களோ அவங்களே உங்களை தேடி வந்து பேசுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. காலம் கண்டிப்பா யார் உங்களை உதாசீனப்படுத்தினாங்களோ அவங்களே உங்ககிட்ட வந்து உதவி கேட்கிற அளவுக்கு மாத்திரும். என்னைக்குமே யார் உங்களை உதாசீனப்படுத்தினாலும் மனசு உடைஞ்சு போய் மட்டும் உட்கார்ந்துருக்காதீங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும் அப்படிங்கிறத நம்புங்க. இங்க நாம எத்தனை பேர் கூட பழகுறோம், எவ்வளவு பேர் நமக்கு ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் இங்க முக்கியமே கிடையாது. நம்ம கூட இருக்கிறதுல யாராவது ஒருத்தர் நம்மளுடைய உண்மையான அன்பையும் நம்மளுடைய கேரக்டரையும் புரிஞ்சுக்கிட்டு யார் இருக்கிறாங்களோ அதுதான் உண்மையாவே பெரிய விஷயம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க காயங்களும் கண்ணீரும் அவங்க அவங்களுக்கு வரும்போதுதான் அதனுடைய வலிகளும் வேதனைகளும் புரியும். சோ அடுத்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நாம இந்த இடத்துல இருந்துகிட்டு அவங்களுடைய நிலைமையை பாக்குறப்போ நம்மளுக்கு வேடிக்கையா தான் தெரியும். சோ இதுல அவங்கள பத்தி சொல்லி எந்த தப்புமே கிடையாதுங்க. அவன் என்னை பார்த்து சிரிக்கிறான், என் கஷ்டத்தை அவனால புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு அவங்கள குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. நம்ம வலிகளையும் வேதனைகளையும் எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நாம நினைக்கிறது தான் நம்மளுடைய மிகப்பெரிய முட்டாள்தனம். சோ உங்க வலியும் வேதனையும் புரிஞ்சுக்கிறதுக்கு இங்க யாரும் வரமாட்டாங்க. உங்களுக்காக நீங்க தான் இருக்கீங்க அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. எல்லாத்தையுமே தப்பாவே நினைக்கிறவங்க கிட்ட நீங்க எதை சொன்னாலும் அவங்க குத்தமாதான் பார்ப்பாங்க. சோ அதனால அவங்க கிட்ட இருந்து அமைதியா விலகி வந்துறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. நல்ல எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா கெடுதலையும் தூக்கி தூர போட்டுருங்க. நம்ம கிட்ட நல்ல விஷயங்கள், நல்ல எண்ணங்கள் இருக்கிற வரைக்கும் யாருடைய கணிப்பும் யாருடைய புகழ்ச்சியான வார்த்தையும் நம்மளுக்கு தேவையே கிடையாது. அவன் நம்மளை புகழ்ந்து பேசுவானா, நம்ம எப்படியாப்பட்டவங்க அப்படின்னு அவங்க சொல்லணும் அப்படின்னு என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க. அடுத்தவங்க கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்க நல்லவங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா போதும். அதை எல்லாருக்கும் கொண்டு போய் நீங்க ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. இங்க சமயத்துக்கு ஒரு பேச்சு, சந்தர்ப்பத்துக்கு ஒரு நடிப்புன்னு நாடகம் ஆடுறவங்க கிட்ட சவகாசம் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் எல்லாமே சங்கடத்துல போய் தான் முடியும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லாத போது நாம கடைபிடிக்கக்கூடிய அந்த பொறுமையும், நம்ம கிட்ட எல்லாமே இருக்க இருக்கிறப்போ நாம நடந்துக்க கூடிய அந்த விதமும் தான் ஒரு மனுஷன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத மத்தவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குங்க. ஒருத்தரை பத்தி மத்தவங்க கிட்ட பேசுறதை விட, அவன் அப்படி இவன் இப்படின்னு மத்தவங்க கிட்ட பேசுறதை விட, இல்ல அவங்க கிட்ட கொஞ்சம் என்னை பத்தி எடுத்து சொல்லுங்க அப்படின்னு நீங்க மத்தவங்க கிட்ட போய் சொல்றதை விட, நீங்களா நேரடியா போய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க பல பிரச்சனைக்கு உடனடி தீர்வு கிடைச்சிரும். ஏன் இதை நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இன்டர்மீடியட் வச்சுதான் எதா இருந்தாலும் கம்யூனிகேட் பண்ணுவாங்க. நீ கொஞ்சம் இதை சொல்ல, அவங்க கிட்ட எடுத்து சொல்ல அப்படிலாம் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நடுவுல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நீங்க ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அது ஒன்ன நாளா திரிச்சு உங்களை பத்தி தப்பா சொல்லி நல்லா இருக்கிற அந்த உறவுக்குள்ள விரிசல் பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய பேர் இன்னைக்கு அப்படித்தான் இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே அடுத்தவங்க கிட்ட உங்களுடைய பிரச்சனையை சொல்லி அது அவங்க தீர்த்து வச்சிருவாங்க அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கைக்கு உங்க பிரச்சனைக்கு நீங்க மட்டும்தான் ஒரு தீர்வா இருக்க முடியும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னுடைய மனைவிய நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், ஆனா அவ இன்னைக்கு கவர்மெண்ட் வேலையை வாங்கிட்டா, வாங்கிட்டு என்னையும் என் பெத்த என்னுடைய அப்பா அம்மாவையும் விட்டுட்டு பசங்களை மட்டும் கூட்டிக்கிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா. நான் அவளை ரொம்ப நம்பினேன், அவ தான் என் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சேன், ஆனா அவ விட்டுட்டு போனது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையாவே இதெல்லாம் நினைக்கிறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா மனைவியை மதிக்காத ஆண்கள் அப்படின்னு நான் ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். அப்ப நிறைய சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தீங்க, கணவனை மதிக்காத ஆண்கள் அப்படின்னு நீங்க ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சோ தயவு செஞ்சு ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மனைவியை படிக்க வச்சு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த கணவன் கிடைக்கிறது ஒரு வரப்பிரசாதம். தயவு செஞ்சு இந்த மாதிரி மைண்ட் செட்ல யாராவது பெண்கள் வந்து வேலை கிடைச்சோடனே நம்ம யாரையும் மதிக்கவே தேவையில்ல, நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு அப்படி ஒரு எண்ணத்தை அடியோட தூக்கி போட்டுருங்க. ஏன்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒன்னா இணைந்தாதான் அந்த வாழ்க்கை போகும். சோ கணவன் மனைவிக்கும் மனைவி கண கணவனுக்கும் ஒரு ஈக்குவல் ரெஸ்பான்ஸ் இருந்து நீங்க கொடுத்தீங்கன்னா தான் உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியா ஓடும். இந்த ரெண்டு வண்டி வந்து குடும்பம் அப்படிங்கிற அந்த வண்டி ஓடணும் அப்படின்னா ரெண்டு சக்கரமும் கரெக்டா போனாதான் ஓடும். ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மனைவிமார்கள் கணவனை மதிக்காம வேலை வாங்கி கொடுத்தவங்களையே ரெஸ்பான்ஸ் பண்ணாம இப்படி போகக்கூடிய வேலையை இதுக்கு மேல மாத்திக்கோங்க. கணவன் மட்டும்தான் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் ஆண்களையே குறை சொல்றீங்க, பெண்களை நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சில பெண்கள் இதுக்கு மேல உங்களை மாத்திக்கோங்க, அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.